வணங்காமுடி அப்படிங்கிற ஒரு அண்ணனை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இந்த அண்ணன் வந்து ரொம்ப வருஷமா அநேக கச்சேரியில சினிமா பாடலுக்கு பாடல் பாடக்கூடியவர். அவர் ஒரு பெரிய டீமை வச்சு நல்லா தான் போயிட்டு இருந்த அவருக்கு வாழ்க்கை. காசு பணத்துக்கு குறவில்லை, நிறைய நண்பர்கள் எல்லாம் இருந்தாங்க. இவர் ஒரு நாள் தன்னுடைய இசை கச்சேரி குரூப்போடு சேர்ந்து பாட்டு பாடிட்டு இருக்கும்போதே கீழே விழுந்துட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரால் எழும்பி நடக்க முடியலை, பேச முடியலை, அவருடைய வேலையை சொந்த காரியத்தை செய்ய முடியாமல் படுத்த படுக்கையாக மாறிட்டார். ஸோ இந்த சூழ்நிலைமையில தான் அவரை பார்த்து அவருக்கு நம்ம உதவிகள் செய்ய ஆரம்பித்தோம். இன்னைக்கு அவருக்குள்ள ஒரு பெரிய தன்னம்பிக்கை வர ஆரம்பிச்சது. உங்களை தயவு செய்து நான் கேட்டுக்கிறேன், உங்களால் முடிஞ்ச சின்ன உதவியே பெரிய உதவி நீங்கள் இதை செய்யும்போது அது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் உங்கள் தலைமுறைக்கும் புண்ணியத்தை சம்பாதிக்கிற நாட்களாக மாறும். ஸோ தயவு செய்து நீங்கள் தப்பாக நினைக்காம இந்த அன்பின் உள்ள ஊழியங்களுக்காகவும் இது மூலமாக பராமரிக்கப்படுற ஏழை குடும்பங்கள் ஆதரிக்கப்படவும் உங்கள் உதவியை நாடி வந்திருக்கிறேன். Thank you.
கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷமா இசைத்தொழில், அதாவது ஆர்கெஸ்ட்ரா, சினிமா சம்மந்தப்பட்ட பாடல்கள், இது போக டிவோஷனல் ப்ரோக்ராம் கேட்டால் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். சின்ன வயசு ப்ரோக்ராம் டைமில் ஒரு நாள் ஸ்டேஜில் இருந்து கீழே விழுந்து ஒரு எஸ்டேட்டில் ப்ரோக்ராம் நடக்கும். அது சின்ன ஒரு அடிபட்டு நான் அதை கொஞ்சம் அசால்ட்டாக விட்டுட்டேன். அந்த வலி நாளடைவில் ரொம்ப கொஞ்சம் அதிகமாகி டுவெண்ட்டியில் இருபது வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு பத்து வருஷம் பன்னெண்டு பதினஞ்சு வருஷம் கழிச்சுட்டு அவளும் ஹார்ட் இதில் சம்மந்தப்பட்டு அவளுக்கும் ஆப்ரேஷன். அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஏன்னா தொழிலுக்கு போகல, ஒன் இயராக தொழிலுக்கு போகல. எனக்கு ஆர்கெஸ்ட்ரா தான் சாப்பாடு போட்டது, வேற எனக்கு எந்த வருமானமும் கிடையாது. அதனால தான் ஆண்டவர் உங்களுக்கு வேண்டிய உதவி நான் பண்ணுறேன், அதுக்கு பிள்ளைங்களா நீங்கள் யாரும் ஆள் இல்லைன்னு நினைக்காதீங்க, அனாதைன்னு நினைக்காதீங்க, உங்களை நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி அன்னையிலிருந்து அவங்க உங்களுக்கு ஒரு தத்து பிள்ளையா நாங்கள் எடுத்துருக்கோம்னு சொல்லி பிரதர்கிட்ட சொல்வேன். இது அப்படி இருக்கு பார்த்தீங்களா, கார் இப்படி இருக்கு பார்த்தீங்களா, அப்படி இருக்கு, சீக்கிரத்தில் குணமாக்கி தரணும், அது தவிர வேணும்னு இல்லை. நன்றி.